எங்கள் ஊருக்கு இருபது கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஊரில் வந்து பொன்னர் சங்கர் கோயில் இருக்குது. அங்கே வந்து மகா சிவராத்திரி அப்போ கம்பம் போடுவாங்க. கம்பம் போட்டுட்டு மகா சிவராத்திரிக்கு அடுத்து வர ஒன்பது சனிக்கிழமைகள் நைட்டில் வெடிய வெடிய கூத்தாடுவாங்க. பொன்னிவள நாடு எப்படி உருவாச்சு, பொன்னிவள நாட்டில் யார் வாழ்ந்தாங்க, அவங்க எப்படி செத்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் பற்றி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு பகுதியாக ஒன்பது வாரமும் அவங்க நாடகமாக நடித்து காமிப்பாங்க. அது வந்து லட்சக்கணக்கான கூட்டம் கூடும். ஒரு அஞ்சாறு ஏக்கர் காட்டை வந்து அப்படியே நிரவி அதுக்காகவே அந்த டைமில் வந்து கொடுத்துருவாங்க. நான் அந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். கோலாத்தா கவுண்டர் அப்படிங்கிறவர் தான் இதனுடைய மூல கருவாக இருக்கிறாரு. அவருடைய பங்காளிகள் வந்து பொன்னிவள நாட்டோட அதிபர் தான் அந்த கோலாத்தா கவுண்டர். அவருடைய பங்காளிகள்லாம் ஒன்று சேர்ந்து அவர் எப்படியாவது கொன்னுட்டு அந்த பொன்னிவள நாட்டை அபகரிக்கணும்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. கோலாத்தா கவுண்டர் கூடவே கருப்பண்ணசாமி அப்படிங்கிறவர் வந்து அந்த விவசாயத்துக்கு துணையாக இருக்கிறாரு. அவர் வந்து ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்தவர். குன்னடியா கவுண்டர் வந்து சின்ன குட்டி குழந்தையா இருக்கிறாரு. அந்த சமயத்தில் தான் கோலாத்தா கவுண்டருடைய பங்காளிகள் வந்து கோலாத்தா கவுண்டரை கொன்னுட்டு இந்த குழந்தையை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. கை குழந்தையா இருக்கிற குன்றடையா கவுண்டரை வந்து கோலாத்தா கவுண்டரை கருப்பண்ணசாமி கிட்ட கொடுத்து, அவர் வேறு யாரையும் தன்னுடைய ஜாதிகாரங்களை கூட நம்பி கொடுக்கல. கருப்பண்ணசாமி கிட்ட கொடுத்து இவனை எப்படியாவது பெரிய ஆளாக வளர்த்து திருப்பவும் இந்த பொன்னிவள பொன்னிவள நாட்டை திரும்பி வாங்கி அவன் இவன் தான் அரசாளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செத்துடுறாரு. கருப்பண்ணசாமிக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரில. அந்த குழந்தைய எடுத்துகிட்டு எங்கே போகிறது, பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக குழந்தைய கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிறது அப்படின்னே தெரியாமல் கருப்பண்ணசாமி வந்து குன்னடியா கவுண்டர் எடுத்துக்கிட்டு குன்னடியா கவுண்டரோட தாய்மாமன்கள் வீட்டுக்கு போகிறாரு. அவங்க வந்து ஆதரிப்பாங்க அப்படின்னு நினச்சி போகிறாரு. ஆனால் அவங்க ஆதரிக்கவெல்லாம் இல்லை. அவங்க வந்து பொன்னிவள நாட்டில் மன்னராக கோலாத்த கவுண்டர் இருக்கிற வரைக்கும் கூணு வளைஞ்சு முதுகு வளைஞ்சு நின்னவங்க நாட்டை இழந்து வந்த குழந்தை குன்னடையாரை வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. கருப்பண்ணசாமி கிட்ட எங்கேயாவது அந்த குழந்தையை தூக்கிட்டு போ, இங்கே இருக்காத அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனால் எங்கே போகிறதுன்னு கருப்பண்ணசாமிக்கு தெரியல. கருப்பண்ணசாமி ஒன்று சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் நான் ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறேன், எனக்கும் குழந்தைக்கும் சாப்பாடு மட்டும் போடுங்க, வேறு எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து அந்த தாய் மாமங்களை ஏற்றுக்கிறாங்க. சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்காரன் கிடச்சிட்டான். மூன்று நாள் ஆன பழைய சோறு தான் கொடுப்பாங்களாம். அதை சாப்பிட்டு சாப்பிட்டு குழந்தைய அப்படியே வளர்த்துக்கிட்டு வராரு கருப்பண்ணசாமி. வேலைக்கு மேலே வேலையாக நிறையா வேலை வச்சாங்க. அதையும் செஞ்சார் கருப்பண்ணசாமி. கொன்னொடையாரை வச்சு விட்டுட்டு ஒரு கணம் கூட பிரிய மாட்டார் கருப்பண்ணசாமி. கூடவே கூட்டிக்கிட்டு எல்லா வேலைகளையும் செய்வார். தான் சாப்பிட்றத ஊட்டி ஊட்டி அந்த குழந்தையை தன்னுடனே வளர்த்தாரு, தன்னுடனே தூங்க வச்சார். அவருக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. கோலாந்தா கவுண்டருக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியுங்கிறதே அவருக்கு இது தோணலை.
குன்னடியா கவுண்டரோட தாய்மாங்களா தாய்மாமன்கள் வந்து அந்த குழந்தை குன்னடியா கவுண்டரை அடித்து அடித்து மிரட்டி மிரட்டி மகா கோழையாக வளர்த்தி வச்சாங்க. மெ ரொம்ப ரொம்ப கோழையாக எதை பார்த்தாலும் பயப்பட்டு வளர்ந்தாரு அந்த குன்னடியா கவுண்டர். கருப்பணசாமி அதை பார்த்து பார்த்து நாமும் கோலாத்தா கவுண்டரோடைய செத்தே போயிருக்கலாம் அப்படின்னு நினச்சி நினச்சி அழுவார். குன்னடியா கவுண்டருக்காகவே கருப்பணசாமி உயிரோடு வாழ்ந்தார். இழந்த மரத்தை வெட்டி காய வச்சு அதனுடைய மிலாறு வச்சு அடிப்பாங்க குன்னடியா கவுண்டரை. இவனுக்கு பொன்னிவாழ நாடு வேற வேணுமா, இவன் நாட்டை ஆள்றானா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசி பேசி எல்லாம் கையை தட்டிட்டு சிரிப்பாங்க. குன்னடியா கவுண்டரை வந்து அவ்வளவு கேவலம் பேசுவாங்க. கருப்பணசாமிக்கு முழு நம்பிக்கையும் போயிடுச்சு. இனிமே வந்து இப்படியே குன்னடியா கவுண்டரை வாழ்க்கையில் வந்து இப்படியே போயிடுவாரோ, நாம் இப்படியே வாழ்ந்துருவோமோ அப்படின்னு மகா கவலை வந்துருச்சு அவருக்கு. அப்போ தான் ஒருவரை ஒருத்தரை பார்த்தார் அவர். அவருக்கு அவரை பார்த்த உடனே கருப்பண்ணசாமிக்கு முழு நம்பிக்கையும் வந்துருச்சு, தன்னுடைய சத்தியத்தை நிறைவேற்ற முடியும்னு. அதுதான் தாமரை நாச்சியார். தாமரை நாச்சியார் வந்து குன்னடியா கவுண்டரோட தாய்மாமனுடைய மகள். சின்ன வயதிலே படு சுட்டியாக இருந்தாங்க. நேர்மையாகவும் இரக்க குணம் உள்ளவராகவும் தாமரை நாச்சியாரை பார்த்த கருப்பண்ணசாமிக்கு முழு நம்பிக்கையும் வந்துருச்சு. குன்னடியாரின் இந்த ஒளி விளக்கு தாமரை நாச்சியார் தான் அப்படின்னு நினைச்சாரு கருப்பண்ணசாமி. தாமரை நாச்சியார் எல்லா குழந்தைகளையும் போல பிறந்தவர் இல்லை. தாமரை நாச்சியாரின் பெற்றோர்களுக்கு வந்து பன்னெண்டு தலைமுறையாக அவங்க குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் மட்டும்தான் பிறந்தன. பெண் குழந்தை ஒரு குழந்தை கூட பிறக்கலை. எல்லாருமே அந்த குடும்பத்தை ரொம்ப கேவலமாக கேலியாக பேசினாங்க. அதனால் அவங்க வந்து சிவபெருமான் கிட்ட தவம் இருந்து பெண் குழந்தை வேணும்னு வரம் கேட்டாங்க. அப்போ ஒரு அசரீரி கேட்டது, ஒரு மகா சிவராத்திரியில் ஒரு குளத்தில் நிறைய தாமரை மலர்கள் மலரும். அந்த மலர்ந்த மலர்களுக்கு நடுவில் சி மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு நடு ராத்திரியில் ஒரு தாமரை பூ பூக்கும். அந்த பூத்த தாமரைக்கு நடுவில் ஒரு பெண் குழந்தை இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பெண்ணாக நீங்கள் வளர்த்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசுரீரி சொல்லிச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க குழந்தையாகவே அவங்க வளர்த்துக்கிட்டாங்க. அந்த தாமரையில் பிறந்ததுனால அவளுக்கு தாமரை அப்படின்னே பேர் வச்சாங்க. அந்த குடும்பமே அவளை கொண்டாடி சந்தோஷப்பட்டுச்சு. அதனால தான் அவள் எது செஞ்சாலும் யாருமே கோவப்பட மாட்டாங்க. தன்னுடைய அத்தை மகன் குன்னடியா கவுண்டரை தான் வீட்டில் ரொம்ப கேவலமாக நடத்தப்படுவதை பார்த்த தாமரை நாச்சியாருக்கு குன்னடியா கவுண்டர் மேலே ரொம்ப கருணையும் இரக்கமும் பிறந்துச்சு. அதுவே காதலாகி போயிடுச்சு. பருவம் வந்த உடனே தாமரை நாச்சியாரை மிகப்பெரிய ஒரு செல்வந்த குடும்பத்தில் திருமணம் செஞ்சு வைக்க எண்ணினாங்க அவங்க வளர்த்தவங்க. தாமரைக்கு எடைக்கு எடையா தங்கமும் வரதட்சணையா தாமரைக்கு எடைக்கு எடையா தங்கமும் ஆயிரம் பசுமாடுகளும் ஆயிரம் பட்டி ஆடுகளும் ஆயிரம் பட்டி ஆடுகளும் நூறு யானைகளும் ஐநூறு குதிரைகளும் வரதட்சணை பட்டியல் போட்டு சொன்னாங்க. ஆனால் தாமரை நாச்சியார் நான் குன்னடைய கவுண்டர் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதை கேட்டவங்க மனித தன்மையை அப்படியே இழந்து போயிட்டாங்க. இனிமேல் நீங்கள் வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குன்னடியா கவுண்டரையும் தாமரை நாச்சியாரையும் கருப்பணசாமியும் வீட்டை விட்டே துரத்தி விட்டுட்டாங்க. இது தெய்வ குழந்தை, இதை எப்படி வளர்த்தணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. அவங்க வச்சுருந்த பாசம்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. தாமரை வந்து கொஞ்சம் கூட வருத்தப்படலை. குன்னடியா கவுண்டரோட கிளம்பிட்டாங்க. அவளோட தாமரையோட அண்ணன்கள் அவகிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப கேவலமாக சொன்னாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே உனக்கு வழி இருக்காது, உடுத்த துணி இருக்காது, இருக்க இடம் இருக்காது, குன்னடியா வந்து ஒரு முட்டாள், அவனை நம்பி நீ போன அப்படின்னா பிச்சை எடுத்துட்டு தான் நீ பொழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசினாங்க. அதை கேட்ட உடனே தாமரைக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. கோபத்தோட அவங்க வந்து ஒரு சத்தியம் செய்கிறாங்க. மீண்டும் அந்த பொன்னிவள நாட்டை மீட்டு அதனுடைய மன்னராக குன்னடியா கவுண்டரை நான் ஆக்கி அவங்க காலில் குன்னடியா கவுண்டர் காலில் உங்களை விழ வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சபதம் செஞ்சாங்க. இதை நான் செஞ்சு காட்டல அப்படின்னா நான் தாமரையில் பிறந்ததுக்கே அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சபதம் செஞ்சாங்க தாமரை நாச்சியார். கருப்பண்ணசாமி குன்னடியா கவுண்டரையும் தாமரையும் கூட்டிக்கிட்டு தன்னுடைய நாட்டுக்கே திரும்ப வந்தார். குன்னடியா கவுண்டர் அறிவு தான் இல்லை அப்படின்னாலும் நல்ல கடுமையான உழைப்பாளி. முதல்ல குடிசை போட்டு விவசாயம் பண்ணாங்க. கருப்பண்ணசாமியும் ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டார். சுப்பம்மா அப்படிங்கிறவரை ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி ஒரு மலையையே சமமாக நிரவி விவசாய பூமியாக்கிட்டாங்க கருப்பண்ணசாமியும் குன்னடையா கவுண்டரும். அங்கே காவேரி ஆறு பாஞ்சதுனால அது பொன்னிவள நாடாக மாறுச்சு. செல்வ செழிப்பான பூமியாக இருந்தது. எந்த குறையும் இல்லை. ஆடுங்க, குதிரைங்க, யானைங்க, மாடுங்க அப்படின்னு வச்சுட்டு பெரிய விவசாய பூமியாக அதை மாற்றிட்டாங்க. ஆறும் பாஞ்சதுனால எந்த குறையும் இல்லை. சோழ பேரரசனுடைய அதிகாரத்தில் அந்த பூமி இருந்ததுனால சோழ அரசுக்கு கட்ட கப்பங்கட்டுற நாடாக அந்த நாடு உருவானுச்சு. தாமரையும் குன்றடையாரும் ரொம்ப நல்லா வாழ்ந்தாங்க. கருப்பண்ணசாமிக்கும் சந்தோஷம், தான் நினச்சது எல்லாமே நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. தாமரை நாச்சியாருக்கு ஐம்பது வயசு ஆகி போச்சு. ஆனால் அவங்களுக்கு குழந்தைங்க இல்லை. கருப்பண்ணசாமிக்கும் குழந்தைங்க இல்லை. கருப்பண்ணசாமியும் அவருடைய மனைவிக்கும் குழந்தைங்க இல்லை. குன்னுடையா கவுண்டருடைய பங்காளிகளுடைய குழந்தைகளை பார்க்கறதுக்கு தாமரை நாச்சியார் வந்து ஆசை ஆசையாக பல வகையான பலகாரங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த பங்காளிகளுடைய மனைவிகளுக்கு தாமரை நாச்சியார் வந்தது கொஞ்சம் கூட பிடிக்கல. குழந்தைகளை வந்து தானியங்களை கொட்டி வைக்கிற கிடங்களை ஒளிச்சு வச்சுட்டு தாமரைக்கு வந்து குழந்தைங்க இல்லை அப்படிங்கிறதுனால இவ கண் பட்டா குழந்தைங்களுக்கு ஏதாவது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்க. குழந்தைங்க ஊருக்கு போயிட்டதா சொல்லிட்டாங்க. தாமரை அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. மிகுந்த மனவேதனைப்பட்டார் தாமரை. குழந்தைகள் இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் குழந்தைகளை கூட பார்க்க விடலை, எனக்கும் அந்த குழந்தைங்க வேணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க தாமரை. யாருக்கிட்ட போய் கேட்குறது குழந்தை வேணும்னு சொல்லி? அதனால் என்னை படைத்தவர் யாரோ அவரிடமே சென்று நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அவரை படைச்சவர் சிவபெருமான். சிவபெருமான்கிட்டயே போய் கேட்கணும் அப்படின்னா கைலாய மலைக்கே போகணும்.
தாமரை கைலாயம் கிளம்ப முடிவு செஞ்சுட்டாங்க. குன்னடையா கவுண்டரிடம் கருப்பண்ணசாமியிடமும் தன்னுடைய பொன்னிவள நாட்டை ஒப்படைச்சிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் நாட்டை இப்படியே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க கைலாயத்தில் இருக்கிற சிவபெருமானை பார்க்கறதுக்காக. கருப்பண்ணசாமியும் தனக்கும் குழந்தை வரம் வாங்கிட்டு வர சொல்லி சொல்ல சொன்னார். தாமரை நாச்சியார் வீட்டில் இருந்த நாய்க்கு குட்டி போடுற சக்தி இல்லை. அதுவும் தாமரை காலை நக்கி நக்கி தனக்கும் குட்டி வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. தாமரை வந்து ஒரு பன்றி வளர்த்துட்டு வந்தாங்க. அதுக்கும் குட்டிங்க இல்லை. அதுவும் காலை சுற்றி சுற்றி வந்து தனக்கும் குட்டி வரம் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிச்சு. எல்லாத்துக்கும் குழந்தை வரம் வாங்கிட்டு வரதா சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க தாமரை. பல மலைகளை கடந்து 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 நடந்து போனாங்க. ஒரு ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருந்துச்சு. அந்த புறம் கண்டிப்பாக போக முடியாது. அல அலையாக ஆர்ப்பரிச்சிட்டு ஓடிச்சு. அந்த புறம் போக முடியாமல் உக்காந்துட்டு தன்னுடைய குறையெல்லாம் சொல்லி கரையில் உட்காந்து அழுதாங்க தாமரை. அங்கே தண்ணீரில் இருந்த ஒரு பெரிய திமிங்கல மீன் வந்து அவங்க அழுத அந்த பாடெல்லாம் கேட்டுச்சு. அது கரைக்கு வந்து, தாயே நான் தங்களை கொண்டுட்டு போய் அந்த கரையில் விட்டுறேன், எனக்கும் குஞ்சுகள் இல்லை, நீங்கள் எனக்கும் சேர்த்து வரம் வாங்கிட்டு வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. தாமரை அதற்கு சம்மதிச்சாங்க. அதனுடைய முதுகலை ஏறி அமர்ந்துக்கிட்டாங்க தாமரை. அது அக்கறையில் கொண்டுட்டு போய் விட்டுருச்சு. தாமரைக்கு அடுத்த சோதனை அங்கே காத்துக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் நடந்து போன உடனே ஒரு பெரிய மலையே தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. எப்படி இந்த நெருப்பை தாண்டி அந்த பக்கம் போகிறதுன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து அழுதாங்க தாமரை. அங்கே வந்து ஒரு பருந்து வாழ்ந்துட்டு இருந்தது. அது சொன்னது, தாயே எனக்கும் முட்டை போடுற சக்தி இல்லை, நான் உங்களை கொண்டுட்டு போய் என் முதுகில் சுமந்துட்டு போய் நான் அந்த காட்டையே நெருப்பு காட்டை தாண்டி நான் அந்த பக்கம் கொண்டு போய் விடுறேன், எனக்கும் குட்டி வரம் வாங்கிட்டு வரீங்களா, எனக்கும் குஞ்சு பொறிக்கிற தன்மை இல்லை, அதனால் எனக்கும் குஞ்சுங்க வரம் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு சம்மதிச்சாங்க தாமரை. தாமரையை சுமந்துக்கிட்டு போய் நெருப்பு காட்டை தாண்டி அந்த பக்கம் விட்டுச்சு அந்த பருந்து. கைலாய மலையே போய் சேர்ந்துட்டாங்க தாமரை. கைலாயத்தில் சிவபெருமான் யோகத்தில் இருந்தார். கண் விழிச்சு பார்த்தாரு. தாமரை வணங்கி நின்று தன்னுடைய குழந்தையில்லா குறைய எப்படியாவது தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டினாங்க. புன்னகை புரிஞ்ச சிவபெருமான் எப்படிப்பட்ட குழந்தை வேண்டும்னு கேட்டார். கோலாத்தா கவுண்டரும் குன்னடையா கவுண்டரும் ஒரே ஒரு வாரிசாகவே இருந்ததுனால தான் எல்லாருமே எதிர்த்து நின்னாங்க. அதனால் எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகளும் ஒரு ஆசை மகளும் தனக்கு வேண்டும் அப்படின்னும், இவர்களோடு சேர்ந்து வாழ கருப்பண்ணசாமிக்கும் ஒரு மகன் வேணும் அப்படின்னு சொல்லியும் கேட்டாங்க. தன் வீட்டில் குடியிருக்கிற நாய்க்கு குட்டி வேணும் அப்படின்னும், அந்த பன்றிக்கும் குட்டி வேணும் அப்படின்னும் கேட்டாங்க. திமிங்கலத்துக்கு குஞ்சுகள் பொறிக்கிற த தன்மை இருக்கணும் அப்படின்னும், பருந்தும் முட்டை போடணும் குஞ்சு பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டாங்க தாமரை. சிவபெருமானும் சிரிச்சுக்கிட்டு, உன் ஆசைப்படியே எல்லாருக்கும் குழந்தை வரம் கொடுக்குறேன், உன் மக்கள் வீரத்தில் சிறந்தவங்களா விளங்கி பேரும் புகழுமா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி வரமளிச்சார் சிவபெருமான். தாமரைக்கு ஒரே சந்தோஷம். கைலாயத்தை விட்டு இறங்கி கீழே வந்தாங்க. கீழே வந்து அவங்க வந்து வரும் வந்துட்டு இருக்கும் போதே அந்த பருந்து அதுக்குள்ளேயே முட்டை போட்டுருச்சு. முட்டை போட்டு அது குஞ்சு பறித்து வச்சிருந்தது.
அப்புறம் வந்து அந்த பருந்தே கொண்டுட்டு வந்து இந்த பக்கம் விட்டுச்சு. இங்கே வந்து பார்த்தா அந்த திமிங்கலமும் குஞ்சுகள் பொறிச்சு ரொம்ப சந்தோஷமாக, தாயே உங்களால் தான் வந்து எனக்கு இந்த குஞ்செல்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க. தாமரை வந்து திமிங்கலத்தையும் கருடனையும் தாண்டி இந்த பக்கம் வந்த உடனே அங்கே தான் உங்களுக்கு ஒரு சோதனை காத்துட்டு இருந்தது. ஏன்னா ஸ்ரீஹரி விஷ்ணு வந்து அவர் ஒரு யோசனை பண்ணினார். சர்வ சக்தி மிகுந்த பாண்டவர்களால் தான் பாரத யுத்தமே நடந்தது. இந்த அதிபயங்கர சக்தியான தேவர்களுக்குரிய குணங்களை வச்சுக்கிட்டு மனித குழந்தைங்களா பொட பிறக்க வச்சா மீண்டும் ஒரு அழிவு ஏற்படும். இவங்களுடைய ஆயுசை குறைக்கணும். இவங்களை வந்து தீர்க்காயுசா வாழ்கிறதுக்கு சிவபெருமான் வரம் கொடுத்துட்டாரு. பேரும் புகழுமா வீரத்தில் சிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரம் கொடுத்துட்டாரு. அது வந்து அப்படியே விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இது பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு நினச்சாரு ஸ்ரீஹரி விஷ்ணு. அவர் வந்து அங்கே ஒரு கிழவனா மாதிரி தாமரை நாச்சியார் வர்ற வழியில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தார். தாமரை நாச்சியார் வந்தாங்க. யார் நீ, எங்கே போயிருந்த அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அந்த பெரியவர். நான் இந்த மாதிரி கைலாயத்தில் போய் சிவபெருமான்கிட்ட எனக்கு குழந்தை வரணும்னு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், இல்லை சிவபெருமான் அப்படியெல்லாம் வரம் கொடுக்கவே மாட்டார், நீ நினைக்கிற மாதிரி இல்லை சிவபெருமான், அவர் வந்து ஏதாவது ஒரு பின்விளைவு வச்சு தான் அவர் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாரா சிவபெருமான், நீ என்ன பேச்சுவார்த்தையே நம்பி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பி விட்டுட்டாரு ஸ்ரீஹரி விஷ்ணு. கிருஷ்ணர் தானே, அவர் அப்படி தானே செய்வார், நல்லா குழப்பு குழப்புன்னு குழப்புனாரு. தாமரை நாச்சியார் அதை கேட்டுட்டு, என்னைக்காவது வந்து வரம் தப்பாகி போச்சுன்னா நீ சிவபெருமானுக்கிட்ட வந்து நீ அன்னைக்கு சொன்னியேன்னு கேட்க முடியாது, அதனால் எழுதி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. தாமரை நாச்சியார் திரும்பவும் கைலாயத்துக்கு போனாங்க. அதுதான் அவங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பு. சிவபெருமான் கொடுத்த வரத்தை சிவபெருமான் கொடுத்ததாகவே விட்டிருந்தா சிவபெருமான் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார். தாமரை நாச்சியாருக்கு சிவபெருமான் வரத்து மேலே சந்தேகம் வந்தது பார்வதி தேவிக்கு பிடிக்கல. மீண்டும் கைலாயம் வந்தாங்க தாமரை தாமரை அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் சொன்னதை அப்படியே எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சிவபெருமானுக்கு உள்ளூர சிரிப்பு வந்துருச்சு. சிவபெருமான் வார்த்தையிலேயே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி நினச்சவங்க, சரி நீ சொல்லு, அதை நான் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னார். அப்போ வந்து தாமரை வந்து உளறிட்டாங்க. என்றும் பதினாறா என் பிள்ளைங்க மிகச்சிறந்து விளங்குவாங்கன்னு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்றும் பதினாறு அப்படிங்கிறது வந்து அப்படியே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாரு சிவபெருமான். என்றும் பதினாறு அப்படிங்கிற வார்த்தையை எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ அது வாங்கிட்டு வந்த தாமரை நாச்சியார் ஸ்ரீஹரி விஷ்ணு அங்கே கிழவனா இருந்த அந்த கிழவங்கிட்ட கொடுத்து, பாருங்க என்றும் பதினாறா நான் வர வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை வாங்கின ஸ்ரீஹரி விஷ்ணு கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணார்னா, அந்த என்றும் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அப்படியே கண்ணிலேயே அழிச்சிட்டாரு. உனக்கு பிறக்கிற குழந்தைங்க பதினாறு வயசு வரைக்கும் தான் வாழ்வாங்க அப்படிங்கிறத அப்படியே அழிச்சு அப்படியே கையில் கொடுத்து அனுப்பி விட்டுட்டாரு. இது வந்து கேட்ட பார்வதி தேவிக்கு வந்து கோபம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பொண்ணை இப்படி ஏன் அலைகழிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டப்ப, நான் பாண்டவர்களை வந்து படைச்சி நான் படாத பாடுபட்டுட்டேன், நான் அவங்க கூடவே சுற்றி சுற்றி அவங்கள காப்பாற்றுறதுக்குள்ளே எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதிசக்தி மிகுந்த பிள்ளைகள் வந்து தெய்வா தெய்வத்தன்மை வாய்ந்த குழந்தைகள் பூமியில் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க, இது சரியாக தான் இருக்கும், அவங்க பதினாறாவது வயசில் வந்து நிச்சயமாக இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஹரி விஷ்ணுவும் சிவபெருமானும் சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்வதி தேவி இப்படி குழந்தை வரம் கொடுத்து அதை அழிக்கிற வரம் கொடுக்குறீங்களே, இது நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க அண்ணங்கிட்டையும் கணவர்கிட்டையும். அப்போ வந்து ஸ்ரீஹரி விஷ்ணு ஒன்று சொல்கிறாரு, நாங்களாம் நிச்சயமாக கொல்ல மாட்டோம், இனிமேல் இவங்களை விட்டு வைக்காதீங்க, கொன்னுடுங்கன்னு சொல்லிட்டு உன் வாயால் என்னைக்கு நீ சொல்கிறியோ அன்னைக்கு தான் அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஹரி விஷ்ணு பார்வதி தேவிக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. அப்போ பார்வதி தேவி சொல்கிறாங்க, அப்படின்னா அந்த குழந்தைங்க என்றைக்குமே சாவ போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இருதேவி பார்க்கலாம், நீ என்றைக்கும் உன் வாயால் இனிமேல் அந்த குழந்தைங்க விட்டு வைக்க வேண்டாம், அவங்கள கொன்னுடுங்கன்னு நீ என்றைக்கு சொல்கிறியோ அன்னைக்கே நாங்கள் கொன்னுடுவோன்னு சொல்கிறாரு. இதோட இன்றைக்கி நிறுத்திக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இனிமேல் வர கதையை நான் சொல்கிறேன்.